தா யாரடா மிரட்டுறீங்க, நான் சீமானோட தம்பிடா, கேட்ட விலைக்கு விற்று போக நான் என்ன கல்யாண சுந்தரம் ராஜீவ்காந்தி நினச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கடும் கோபத்தோட பேசியிருக்காரு சாட்டை துரைமுருகன் அவர்கள். அவருடைய கருத்தினை ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செய்திருக்காரு. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சாட்டை துரைமுருகன் அவர்களை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சாட்டை அப்படிங்கிற ஒரு வலையொலி மூலமாக மிகவும் அதிகபட்சமாக என்னென்னா தான் இனத்தால் தமிழன் அப்படிங்கிற விஷயத்தை பல இடங்களில் பதிவு பண்ணுறதும், நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடியவர். அந்த சாட்டை வலையொலி மூலமாக தினமும் நடக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வெளி மாநிலங்களில் இருக்க பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்டு தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் சரி அதை பதிவு செய்து அதை மக்களுக்கு ஒரு நகைச்சுவை பாணியில் சொல்லி ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலை தான் தொடர்ச்சியாக அவர் செய்து கொண்டு வராரு. அப்படி இருக்க அவருக்கு வந்து பல நேரங்களில் பலரும் வந்து மேடைகளில் பாராட்டுறது அப்படிங்கிற விஷயமா செய்வாங்க. அதனை கடந்து ஒரு தமிழ் தேசியவாதியாக அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் பேசி வர அந்த விடயங்களுக்காக ஒரு விருது இப்போ ரீசன்ட் டைமில் வாங்கியிருக்காருங்க. அது யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லை தின விழா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சென்னையில் வசிக்கக்கூடிய நெல்லை மக்களுடைய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வில் நெல்லை நட்சத்திரம் அப்படிங்கிற பெயரில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கான அந்த விருதை கொடுக்குறாங்க. ஆனால் அது வாங்குறதுக்குள்ளே எந்த மாதிரியான ஒரு பதட்ட சூழ்நிலை ஏற்பட்டது, என்ன மாதிரியான சண்டை சச்சரவுகள்லாம் அங்கே நடந்தது அப்படிங்கிறத அவர் பதிவு செய்திருக்காரு. அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் அவர் பதிவு செய்திருக்க விடயம் என்ன அப்படின்னா, நெல்லை தின விழாவில் நெல்லை நட்சத்திரம் என்ற பெயரில் திருநெல்வேலியில் இருந்து வந்த பல்வேறு துறைகளில் அறியப்பட்ட முகமாக மாறியிருக்கிற பல ஆளுமைகளுக்கு விருது கொடுத்தார்கள். அந்த அடிப்படையில் எனக்கும் கொடுக்கப்பட்டது. நான் வருவது தெரிந்து தமிழ்நாடு சபாநாயகர் நிகழ்ச்சியை புறக்கணித்தது மட்டுமல்லாமல் தமிழ்கேள்வி செந்தில் மூலமாக சாட்டை துரைமுருகன் நிகழ்ச்சிக்கு வரக்கூடாது என மிரட்டியிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இங்கே சில மனநோயாளிக கும்பல் என் மீதான வெறுப்பை கொட்டி தீர்க்கிறது. த உங்களுக்கு எரியுதுன்னா இன்னும் நிறைய சாதிப்பேன், வெல்வேன். என் அண்ணன் சீமானின் கரம் பிடித்து இறுதி வரை உறுதியோடு பயணிப்பேன். என்னை கேட்ட விலைக்கு விற்று கொண்டு போக நான் கல்யாண சுந்தரம் ராஜீவ்காந்தி இல்லை, நான் சீமான் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷத்தோடு அதை பதிவு செய்திருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் தான் இருக்குது. சிறியதாகவே சொல்லி நம்ம இதை முடிச்சு விடலாம். என்ன நிகழ்வு அப்படின்னா, தமிழ் தேசியவாதிகளை வெறும் கேலி கிண்டல்களாக பார்த்துட்டு அவர்களை வந்து ஒரு டைம் பாஸ் மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கிறது, அப்புறம் அவர்கள் எதுவுமே பெருசாக வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த திராவிடம் இப்போது தொடை நடுங்க ஆரம்பித்து விட்டது. அனைவருக்கும் ஒரு அச்சம் கொடுக்க விஷயங்கள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரியான நிகழ்வு தொடர்ச்சியாக நடக்கப்படுகிறது. இன்னும் இதே மாதிரி அவங்க பயங்கர அச்சம் கொள்கிற அளவுக்கு சாட்டை துரைமுருகன் மட்டும் அல்லாமல் அத்தனை நபர்களும் விருது பெற வேண்டும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். அத்தனை தமிழ் தேசியவாதிகளும் அதற்கு அவர்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் சேர்த்தே சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.